கொள்ள கொத்த மரம் அங்கே போ மாமா, கம்மா தண்ணி பத்தும் போது திரும்பிடுவோம் மாமா.
நீச்சல் எல்லாம் சொல்லித்தர நீயும் கொஞ்சம் வாமா, அங்கே இங்கே கைப்படும் சொல்லி.
Archana அவர்கள் புதுசாக கார் வாங்கியிருக்காங்க. அண்ட் எல்லாரும் பிக் பாஸ் உள்ள வர்றவங்களுக்கு பெரிய கனவு அந்த கார் வாங்கணும், ஒரு வீடு கட்டிடணும் அப்படின்ற ஆசை வந்து அவங்களுமே சொல்லிட்டு இருக்க ஒரு ஆசை தான். அண்ட் சாமானிய மக்களுக்குமே கார் ஒரு வீடு அப்படின்றது ஒரு பெரிய ஒரு கனவாக தான் இருந்துட்டுருக்கு. வைல்ட் கார்டு என்ட்ரியாக வந்து இவங்க 2-3 வாரங்களில் போயிடுவாங்க, அழுதுகிட்டே இருக்காங்கப்பா, செட்டே ஆக மாட்டாங்க அப்படின்ற மாதிரி இருந்த Archana திடீர்னு பிரதீப்காக குரல் கொடுத்து அப்புறம் ஸ்ட்ராங்காக நின்று அவங்க கூட போராடி இப்படி பல விஷயங்களை தாண்டி வந்து டைட்டில் வின் ஆகிட்டாங்க. அண்ட் வைல்ட் கார்டு என்ட்ரியாக ஆன உமன் கண்டஸ்டண்ட்டில் ஃபஸ்ட்டு டைட்டில் வின்னராக இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு 50 லட்ச ரூபாய் ப்ளஸ் ஜி ஸ்கொயர் ஃப்ளாட் ஒன்று கொடுத்துருந்தாங்க. அவங்க இன்னும் அடிஷ்னலாக கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போது அவங்க டைட்டில் வின்னர் ஆனதுக்கு கார் வந்து புதுசாக அவங்களே வாங்கியிருக்காங்க. இது ரொம்ப பெருமைக்குரிய விஷயம். ஏன்னா அவங்க இப்போ தான் கேரியர்லேருந்து நடுவில் பிரேக் ஆகி எனக்கு எக்கனாமிக்கலாக ரொம்பவே நான் கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. அண்ட் இன்டர்வியூஸ்லுமே வந்து நான் அவ்வளோ லட்சங்கள் கொடுத்து நான் பிஆர்லாம் வேலை பார்த்துருந்தேன்னா நான் ஏன் இங்கே வரப்போகிறேன் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ எக்கனாமிக்கலாக நான் டவுனாக இருக்கேன் அப்படின்ற விஷயமும் அவங்க வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. பணப்பெட்டி வச்சாலே நான் எடுத்துகிட்டு வந்துடலான்னு தான் நினச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அவங்க தங்கச்சி சொன்னதுனால எடுத்துகிட்டு வரல அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. இப்போ கார் வாங்கி ரொம்ப ஹாப்பியாக அதை போஸ்ட்டும் போட்டிருக்காங்க. நம்ம கார் வாங்கலானாலும் அடுத்தவங்க கார் வாங்கி இந்த மாதிரி ஒரு மோட்டிவேஷனாக போடும்போது நமக்கு ஒரு உத்வேகம் பிறக்கும். நம்மளும் ஒரு நாள் அந்த மாதிரி வாங்குவோம் அப்படின்ற ஒரு கனவோடு. இந்த மாதிரி அப்டேட்ஸ் நான் சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.